ஒரு முப்பது கிலோ மீன் வந்துச்சா? சிக்ஸ்டி ஃபைவ் வந்துச்சா? வரலையா? மீன் சிக்ஸ்டி ஃபைவ் நிறைய ஐட்டம் இருக்குது. அடுப்பு விசிறுப்பா, அடுப்பு விசிறுப்பா. இது முப்பது கிலோ பிரியாணி. செய்யாறு பக்கத்தில் அனக்காவு சார் ஒருத்தர் ரிட்டையர்மெண்ட் ஆகிறார் எஸ்ஐ. அதனால் இது மட்டன் போட்டிருக்கோம் இப்போ தான். இதை முடிச்சுட்டு நாளைக்கு முந்நூறு கிலோ ம எத்தா டக்குன்னு எத்தா, பொறுமையா பொறுமையாக கீ குஞ்சு போடு. போதும் போதும். எத்தா எத்தா மட்டன் கொடு. அடி ஒரு கைப்பிடி இல்லைன்னா கூட கீ வச்சுக்கோ. எப்போவுமே கீ கூட வந்து மட்டன் பொறுமையாக பொறுமையாக போடு. முன்னீர் பாய் கிண்டு பாய். இப்படி போட்டினா தான் க தக்காளி நல்லா கிண்டு கிண்டுப்பா கிண்டு கிண்டுப்பா. மட்டனு எப்படி வேகுதுன்னு எடு எடு டக்குன்னு எடு. மட்டன் பிரியாணி சார் எப்படி சார் எடுக்கணும்? தம்பி மட்டன் எப்படி இருக்கு? மட்டனு
அருமையாக இருக்குது.
வந்தானா சாப்பாடு தூக்கலாண்ணா, சாப்பாடு தூக்கலாம்.